வதனம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஷைனி. வதனம் தொலைக்காட்சி இணைந்து வழங்கும் நமது சந்தனம் மணக்கும் சத்தியமங்கலத்தில் அமைந்துள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தனது ஆசிரியர் பணியை செம்மையாய் செய்து செவ்வனே முடித்து நம்மையெல்லாம் வியப்பில் ஆழ்த்தியுள்ள மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு P.R. சண்முகசுந்தரம் ஐயா அவர்களின் பிரிவு உபசார விழாவினை நாங்கள் தொகுத்து வழங்குவதில் பெருமை கொள்கிறோம். P.R. சண்முகசுந்தரம் ஐயாவின் பிறப்பு மற்றும் கல்வியின் சிறிய தொகுப்பினை காண்போம். இவரின் தந்தை பெயர் ராமசாமி கவுண்டர், தாயாரின் பெயர் ரங்காத்தா. அவர்களுக்கு மகனாக இருபத்தி ஏழு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் சரவணம்பட்டி கோயம்புத்தூரில் பிறந்தார். காளப்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளியில் பத்தாம் வகுப்பு வரை படித்து முடித்தார். பதினொன்றாம் மற்றும் பனிரெண்டாம் வகுப்பை அரசு பாலிடெக்னிக் பீளமேடில் படித்தார். B S C mathematics, B S C arts and science காலேஜில் படித்து முடித்தார். அதோடு நில்லாமல் M S C maths government arts கல்லூரியில் படித்தார். எம்ஃபில் மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில் படித்து முடித்தார். பிஎட் அண்ணாமலை யூனிவர்சிட்டி சிதம்பரத்தில் படித்து முடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலிருந்து ரெண்டாயிரத்தி நான்கு வரை பொறியியல் கல்லூரியில் காஞ்சிபுரத்தில் பணியாற்றினார். இரண்டாயிரத்தி நான்கிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினைந்து வரை அரசு மேல்நிலைப் பள்ளியில் பணியாற்றினார். இரண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை நமது ஆண்கள் அரசு மேல்நிலைப்பள்ளி சத்தியமங்கலத்தில் பணியாற்றியிருந்தார். இவர் விளையாட்டுகளில் மிகவும் ஆர்வமுடையவர். அவருக்கு பிடித்தமான விளையாட்டு கிரிக்கெட் மற்றும் ஷட்டில். பள்ளியில் பணியாற்றுவது மட்டுமல்லாமல் விளையாட்டில் ஆர்வம் மட்டுமல்லாது சக மாணவர்களோடு சக மாணவனாகவே விளையாடி வந்துள்ளார். ஆசிரியர் பணி என்பது மகத்தானது. அது சாதாரண பணி அல்ல, அது மாபெரும் தொண்டு. மாணவர்களின் அறியாமை எனும் இருளை நீக்கி அவர்கள் வாழ்வில் கல்வி எனும் கலங்கரை விளக்கை ஏற்ற வந்த மாமேதை அவர்கள். ஆசிரியர் பணியை அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்ற கூற்றுக்கிணங்க தன்னுடைய ஆசிரியர் பணியை மிகவும் சிறப்பாக செய்து தன்னுடைய கடமையை நிறைவேற்றிய ஆசிரியர் அவரை பற்றி சக ஆசிரியர்கள் என்ன கூறுகிறார்கள் என்பதை காணலாம். மிஸ்டர் பர்ஃபெக்ட் என்று எல்லா ஆசிரியர்களாலும் சிறப்பு பெயருடன் அழைக்கப்படும் ஐயா அவர்களை பற்றி மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நாகம்மாள் ஆசிரியர் அவர்கள் என்ன கூற வருகிறார்கள் என்பதை காண்போம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம சத்தியமங்கலத்தில் ரொம்ப பழமையான மிக சிறப்பான ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இருக்கோம். இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான நிகழ்வு. இன்றைக்கி ஒரு ஆசிரியர், மிக சிறப்பான ஒரு ஆசிரியர், அனைத்து மாணவ மாணவர்களுக்கும் ஆசிரியர் பெருமகளுக்கும் மிக பிடித்தமான ஒரு ஆசிரியர். அவர் இன்றைக்கி ஓய்வு பெறுறாங்க. அது ஒரு விழாவாக இன்றைக்கி அனைத்து ஆசிரியர்கள் சேர்ந்து சிறப்பு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. இன்றைக்கி இந்த அழகான நிகழ்ச்சியை நம்முடைய வதனம் தொலைக்காட்சி ஊடாக அனைத்து மக்களுக்கும் அனைத்து மாணவ மாணவிகளும் பார்த்து மகிழ்வதற்காக இந்த பதிவை நாங்கள் பதிவு செய்ய இன்றைக்கி வந்திருக்கோம். இது தொடர்பாக ஆசிரியருடைய சிறப்புகளை பற்றி பேச இன்றைக்கி வருகை தந்திருக்கக்கூடிய ஆசிரியர் சகோதரி அவர்களிடம் நேர்காணலாம்.
வணக்கம், என்னுடைய பேர் நாகம்மாள். நான் இங்கே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து வேலை செஞ்சிட்ருக்கேன். சார் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் இங்கே வந்தார். ரெண்டாயிரத்தி பதினாலில் கணித ஆசிரியராக வந்து அவர் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் ஒரு பெட்டா, எல்லாத்துக்கும் பிடித்தமான ஆசிரியர். அவர் வெயிட்டிங் ரூமில் கூட பார்க்கவே முடியாது. கருமமே கண்ணாயிரமா. அவர் கொடுத்த ரிசல்ட்டு தான் சூப்பர். இதுக்கு முதல்ல மேத்ஸுன்னா நிறையா பேர் ஃபெயில் ஆகிட்டு இருப்பாங்க. ஆனால் சார் வந்ததுக்கு அப்புறம் சூப்பரான ரிசல்ட்டு கணிதத்தில் கொடுத்தாரு. அவரை பற்றி சொல்லணும்னு நினச்சா அன்பு, கட்டுப்பாடு, மாணவர்களிடம் எப்படி இருக்கிறாரோ அதே போல தான் டீச்சர்ஸ்கிட்டையும் ஒரு நேர்மையை எதிர்பார்ப்பார். யார் தப்பு செஞ்சாலும் தட்டி கேட்பார். டக்குன்னு அவருக்கு மனசில் பட்டதை சொல்லிடுவார். இதெல்லாம் வந்து அவருக்குரிய பிரத்யேக குணங்கள். அது போக வந்து நம்மளை ஃபேமிலியில் ஒருத்தராக நம்மளை ஃபீல் பண்ணி சகோதரத்துவத்தோடு கூட்டிகிட்டு போவார். அவரை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லிகிட்டு இருக்கலாம். இந்த வதனம் தொலைக்காட்சியில் வந்து பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி அம்மா.
நமது சண்முக சுந்தரம் ஐயாவின் துணைவியார் அவரை பற்றி சிறு கருத்தை கூற வருகிறார். என்ன கூற வருகிறார்கள் என்பதை காண்போம்.
வணக்கம். அடுத்ததாக மிக மிக முக்கியமான ஒரு நபர்களை சந்திக்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நிகழ்ச்சியுடைய விழா நாயகனாக ஓய்வு பெறக்கூடிய ஆசிரியருடைய துணைவியார். ரெண்டு பேருமே ஒரே பள்ளியில் தான் ஆசிரியராக பணியாற்றிட்டு வர்றாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேருமே ஒரே அலுவலகங்களில் பணியாற்றுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ரெண்டு பேரும் அந்த அளவுக்கு நேர்த்தியாக அழகாக மாணவர்கள் மத்தியில் மட்டும் இல்லாமல் கூட சக ஆசிரியர்களுடன் ஒத்துழைப்பு மகிழ்ச்சியோடு பழகக்கூடியவங்க. மிக சிறப்பான நிகழ்வுகள். தங்களுடைய கணவரை பற்றி, ஓய்வு பெறக்கூடிய ஆசிரியரை பற்றி அழகான முறையில் பதிவு செய்யறதுக்காக அவங்களுடைய துணைவியார் வந்திருக்காங்க. வாங்க சந்திக்கலாம்.
வணக்கம், என்னுடைய பெயர் வந்து கலைச்செல்வி. இந்த பள்ளியில் வந்து நான் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளாக முதுகலை வரலாற்று ஆசிரியராக பணியாற்றிட்டு இருக்கிறேன். என்னுடைய கணவரும் வந்து கணித ஆசிரியராக வந்து பல்வேறு பள்ளிகளில் பணியாற்றிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் இந்த பள்ளிக்கு வந்து பணியில் சேர்ந்தார். அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு ஒய்ஃபே அவருக்கு வந்து அவரோட டீச்சிங் தான். முதல்ல வந்து என்ன இருக்குதோ வீட்டில் இருக்கிற எந்த ஃபங்க்ஷன் ஆனாலும் எதுனாலும் அவருடைய அந்த அகாடமிக் ஒர்க்கை முடிச்சுட்டு தான் அடுத்த நாள் போய் பையனுக்கு என்ன சொல்லி கொடுக்குறோம் அப்படிங்கிற அந்த ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டு தான் மற்ற வேலைக்கே வருவார். அவ்வளோ வந்து உண்மையிலேயே நாங்கள்லாம் சொன்னோன்னா அவரதில் ஃபிஃப்டி பர்சன்ட் கூட இருப்போமா அப்படின்னா என்னால் முடியாது. காலையில் வந்தோன்னே டெய்லி ஒன் ஹவர் ப்ரிப்பரேஷன் இல்லாமல் அவர் கிளாஸ்க்குள்ளே போனதே கிடையாது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கிளாஸில் புக்கை எடுத்தது நான் பார்த்ததே கிடையாது. நானும் இந்த ஸ்கூலில் தான் இவ்வளோ நாள் வேலை செஞ்சுட்ருக்கிறேன். அவர் நான் வரும்போதும் போகும்போதும் பார்ப்பேன், எப்போவுமே வந்து அவர் புக்கு ஹேண்டில் பண்ணதே கிடையாது. கிளாஸ்க்குள்ளே போனார்னா சாக் பீஸ் மட்டும்தான் எடுத்து கிளாஸ் நடத்துகிறத நான் பார்த்துருக்குறேன். எட்டு நாள் எட்டு பீரியடு கொடுத்தாலும் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுவார்.
நான் கேட்பேன், என்ன இன்றைக்கி ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறீங்க, இன்னும் உட்காந்து புக்கவே புரட்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா, இவ்வளோ ஸ்டெப்ஸு அவனை வந்து இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ண சொன்னால் முடியாது. வீட்டில் உட்காந்து எவ்வளோ சிம்பிளிஃபை பண்ணி எவ்வளோ ஈஸியாக அவனுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படிங்கிறத நான் பார்த்துட்ருக்கேன். நம்ம போய் அந்த கணக்கு போட்டுடலாம், ஆனால் அவனை உட்கார வச்சு இதெல்லாம் படிக்க சொன்னால் மறந்துடுவா. அதனால் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் போனால் தான் அவனுக்கு போய் கரெக்டாக அது ரீச் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்புவீங்களோ நம்ப மாட்டீங்களோ தெரியல, இனிமேல் அவர் ப்ரிப்பேர் பண்ணது ஒரு ஃபைலே பண்ணலாம், அந்த அளவுக்கு புக்கை பண்ணி டேக் பண்ணி இன்னமும் அழகாக வச்சுருப்பார். புக்கில் இருக்கிறது இல்லாமல் தனியாக அவரே தனியாக ப்ரிப்பேர் பண்ணது. அவரோட எல்லாத்துலேயும் ஸ்டூடெண்ட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா இனிமேல் முடிச்சுட்டு போன ஸ்டூடெண்ட்ஸ் கூட அவர்கிட்ட கான்டாக்டில் இருப்பானுங்க. என்ன பண்ணுறது, மறுபடியும் என்ன செய்யலாங்க சார் அப்படின்னு ரெகுலராக வந்து கான்டாக்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன வேணாலும் சரி, ஃபினான்சியலாகவும் என்ன வேணாலும் மற்றபடிக்கு எதுக்குனாலும் கேட்பாங்க. அந்த அளவுக்கு அந் நல்லா ஹெல்ப் பண்ணுவார். அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, இடதுகையில் செய்கிறது வலதுகைக்கு தெரியக்கூடாதுன்னு. அதனால் அதை வந்து யார்ட்டையுமே அவர் சொன்னது கிடையாது. மோஸ்ட்லி எனக்கே தெரியாது, எப்போவாவது ஒரு வாட்டி தான் அந்த மாதிரி இருக்கிற ஹெல்ப் பண்ணதோ அல்லது அவனுக்கு வந்து போகிறதோ அப்படின்னு சொல்லுவார். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இந்த ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு நாங்கள்லாம் வரோங்க சார் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. சரி, உங்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு நான் தனியாக கூப்பிட்டு உங்களை எல்லாத்தையும் நான் ட்ரீட் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ரொம்ப கண்டிப்பு, ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. அவர் டிசிப்ளினாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பார். எழுந்திருக்கிறதா கொஞ்சம் லேட் ஆகணும், எழுந்திரிச்சிட்டாருன்னா evening night nine o'clock வரைக்கும் கூட அவர் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுவார். இது எங்கள் வீட்டுக்காரங்களுக்காக நான் சொல்ல கிடையாது. பட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல டேலண்டான பர்சனை பார்க்குறது இனிமேல் ரொம்ப கஷ்டம்தாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம டெடிக்கேட்டாக வேலை செய்யணும் எல்லாத்துக்கும் அப்படிங்கிறதுல ரொம்ப வந்து நேர்மையோட கண்டிப்போட இருப்பார். டீச்சர் சொன்ன மாதிரி தான், அவருக்கு மனசில் என்ன பட்டுதோ ஒருத்தரை பற்றி பின்னாடி போயெல்லாம் பேச மாதிரி என்ன சொல்கிறதோ அது நேர்லேயே டக்குன்னு சொல்லிடுவார். அடுத்தவங்கள பற்றி போய் பின்னாடி பேசுகிறது, அவங்கள விமர்சனம் பண்ணுறது அதெல்லாம் அவருக்கு பிடிக்காது. மனசில் என்ன தோணுதோ அதை நேருக்கு நேராக அப்போவே சொல்லிடுவார். அந்த அளவுக்கு வந்து ஒரு தைரியமான மனுஷன். என்ன நம் நம்மளுடைய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத தைரியமாக பேசக்கூடியவங்க. நம்மளாம் வந்து ஒரு சிலது ஏன் சொல்லணும், மற்றவங்க மனசு நோவும் கஷ்டப்படுவோம் அப்படிங்கிறதெல்லாம் யோசிப்போம். அதெல்லாம் அவர் நினைக்கவே மாட்டார். தப்புனா தப்பு தான், கரெக்டுனா கரெக்டு தான், இப்படி தான் இருக்கணும். வீட்லேயும் அப்படி தான், பொண்ணுக்கிட்டேயுமே ரொம்ப கண்டிப்போட நடந்துக்குவார். என்னை பொறுத்த அளவுக்கு அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ஒர்க்கை முடிச்சிட்டாரு. அவர் ரிட்டையர் ஆகிறதுல எங்களுக்கு எந்த விதமான வருத்தமும் இல்லை. இது வரைக்கும் அவரோட வேலையை ப்ராப்பராக பண்ணிட்டாரு. இனி இருக்கிற டைமை கொஞ்ச நாள் எங்கள் ஃபேமிலி, எனக்கு பேத்தி பிறந்து ஒரு மூணு மாதம் ஆகுது, குழந்தை பேரம் பேத்திகளோட அவரை வந்து நல்லா டைமை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு கடவுள் வந்து நல்லா ஆரோக்கியமாக கொடுத்தா போதும், அது மட்டும் போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Thank you.
மிக சிறப்பான முறையில் தன்னுடைய கணவர் அப்படின்ட்டு இல்லாமல் உண்மையை அழகாக தெளிவாக பதிவு செய்திருக்காங்க. ஆசிரியர் அப்படின்னா உண்மை அறிதல், உண்மை பகிர்தல், அந்த தன்மையில் எவ்வளோ நேர்த்தியாக உண்மையாக சிறப்பாக இருக்காங்கிறத இப்போ பார்த்துருக்கலாம். தன்னுடைய கணவர் அப்படின்ட்டு இல்லாமல் ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கணும், எப்படி இருந்திருக்கிறார் அப்படிங்கிறத அழகாக பதிவு செய்திருக்காங்க. மிக்க நன்றி.
இத்துடன் நின்றுவிடவில்லை, அவரோடு பணியாற்றிய சக ஆசிரியர்கள் கூற வரும் கருத்தினை காண்போம் வாருங்கள்.
வதனம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி சத்தியில் முதுகலை வணிகவியல் ஆசிரியராக ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ஒர்க் பண்ணுறேங்க. எங்கள் ஸ்கூலில் இன்னைக்கு முதுகலை ஆசிரியர், கணித முதுகலை ஆசிரியர் சண்முகசுந்தரம் சார் வந்து இன்னைக்கு ரிட்டையர்ட் ஆகுறாருங்க. ஆனால் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நான் ஆர்ட்ஸ் குரூப் பக்கம் தான் போகிறேன், கிளாஸ் எடுக்கிறேன். அந்த விங்கில் நாங்கள் நடந்து ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு வரும்போது கூட பசங்களும் அவ்வளோ அமைதியாக கிளாஸில் சார் இருந்திருக்க மாட்டாருங்க. அங்கே அவர் பாட்டுக்கு அவர் சம் கொடுத்துட்டு ஹெச்எம் கூப்பிட்டாருன்னு போயிட்டு வந்தாங்க கூட அவ்வளோ அமைதியாக அவங்க பாட்டுக்கு சம் போடுவாங்க. சார் இல்லாத நாளில் கூட ஏதாவது அர்ஜென்ட்டாக லீவ் போட்டிருந்தாருன்னா கூட அந்த பீரியடில் அவர் இருந்தால் என்ன வேலை நடக்குமோ அதை கொடுத்துட்டு போயிடுவாருங்க. முன்னா நாளே பிளான் பண்ணி கரெக்டாக அவருடைய வேலை நடக்குங்க. நல்லா எடுக்கக்கூடிய ஆசிரியருங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஆசிரியர்லாம் நமக்கு இனிமேல் இந்த பள்ளிக்கு கிடைப்பாங்களான்னு எனக்கே ஒரு வருத்தமாக தான் இருக்குதுங்க. உண்மையிலே நல்ல ஆசிரியருங்க, நல்ல பசங்களோட நல்லா அன்பாக பழகக்கூடியவர். அவங்களுக்கு எந்த சூழ்நிலையில சொல்லி கொடுத்தா புரியுமோ அதையே நல்லா தெளிவாக, மேக்ஸுங்கிறது ஒரு கஷ்டமான சப்ஜெக்ட்னு எல்லாருக்குமே தெரியுங்க. ஆனால் இவர் வந்து ஒரு எளிமையாக அதை வந்து பசங்களுக்கு நல்லா நடத்தக்கூடியவருங்க. உண்மையிலேயே அவர் வந்து நீண்ட ஆயுளோட நிறைய வருஷம் இருக்கணுங்க நல்லபடியாக. நன்றிங்க.
வதனம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் வந்து இந்த பள்ளியில் வந்து முதுகலை இயற்பியல் ஆசிரியராக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுலேருந்து வேலை செஞ்சுட்டு வர்றேன். அந்த பள்ளியில் பணியாற்றி வந்த முதுகலை கணித ஆசிரியர் P R S P R Shanmugasundaram sir வந்து மிகவும் மாணவர்களோட தொடர்பு கொண்டவர். அவர் வந்து ஏழை மற்றும் தேவைப்படுற மாணவர்களுக்கு வந்து அதிக அளவில் உதவி செய்கிறத நாங்கள் பார்த்துருக்குறோம். அது மட்டும் இல்லை, அவருடைய கிளாஸ் டைம்னா மாணவர்கள்லாம் ஓடோடி வருவாங்க. பங்க்சுவலாக கரெக்டாக அவரும் வந்துடுவார், ஸ்டூடெண்ட்ஸும் கரெக்டாக வந்து உட்காந்துருவாங்க. அப்படிப்பட்ட கட்டுப்பாடும் கண்டிப்பும் உடைய கணித ஆசிரியர். இப்படிப்பட்ட ஆசிரியர் எங்களுடைய பள்ளிக்கு கிடைத்தது மிகுந்த மகிழ்ச்சி. அவருடைய பணிக்காலம் ஓய்வு காலம் மூ சிறப்பாக அமையணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
வணக்கம், என்னோட பேர் வேலுமணி. நான் மேத்ஸ் பிடியாக இருக்கேன். சார் பிஆர்எஸ் சார் வந்து பிஜி மேத்ஸ். அவர் ரொம்ப டெடிக்கேட்டடாக, ரொம்ப sincere teacher, dedicated teacher. Class leave நாள் எல்லாம் பசங்களுக்கு நல்லா கோச் பண்ணுவார். அவர் ரொம்ப சிம்பிள் அண்ட் பழகிறதுக்கு ரொம்ப சிம்பிளானவர் தான். மிஸ்டர் பர்ஃபெக்ட்னு சொல்லலாம் அவரை. அந்த மாதிரி ரொம்ப சிம்பிளானவர், கரெக்டாக சரியாக பேசக்கூடியவர், மாணவர்களோட ரொம்ப ஃப்ரீயாக பழகுவார், நல்லா கோச் பண்ணுவார். நன்றி.
வதனம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் மேபிள் சோஃபியா. இந்த ஸ்கூலில் மேக்ஸ் பிடியாக இருக்கேங்க. சாரோட கடந்த ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். பிஜியில் சார் பார்த்திங்கன்னா ஒரு தனித்தன்மை உடையவராக இருப்பார். எப்பயுமே பார்த்திங்கன்னா அவருடைய ட்ரெஸ்ஸிங்கில் ஆரம்பித்து அவருடைய பிஹேவியரில் ஆரம்பித்து எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக தான் இருக்கும். ரொம்ப அமைதியானவர். தன்னுடைய சப்ஜெக்ட் மேலே ரொம்பவுமே மரியாதையோடு இருக்கக்கூடியவர். மாணவர்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தங்களையும் கூப்பிட்டு கிட்ட உட்கார வச்சு கோச்சிங் கிளாஸ் எடுத்து பார்க்கும்போது எங்களுக்கெல்லாம் அது வந்து ஒரு ரொம்ப ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நம்மளும் டென்த்து பசங்களுக்கு இப்படி செய்யணும் அப்படின்னு. பட் பசங்க கொஞ்சம் மெச்சூரிட்டி விஷயத்தில் வந்து அவங்க நல்லா பண்ணிக்கிறதுனால சாருடைய ரிசல்ட்டும் பார்த்திங்கன்னா நல்ல ரிசல்ட்டெல்லாம் கொடுப்பாரு. பழகிறதுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பதட்டம் இல்லாமல் ரொம்ப இனிமையான இதோட என்ன சொல்கிற ஹார்ட் வேர்ட்ஸில் எதுவும் யூஸ் பண்ணாமல் ரொம்ப நார்மலாக சிம்பிளாக பழகுவார். பழகிறதுக்கு டோட்டலாக இனிமையானவர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல மனுஷன்.
ஒரு வகையில் எங்கள் பள்ளியை விட்டு அவர் பணி நிறைவு பெற்றாலும் அவரோட குடும்பத்தோட வந்து சந்தோஷமாக இருக்க போகிறாரு. இன்னொன்று இப்போ இருக்கிற பணிச்சுமை காலங்களை விட அவர் இன்னும் சந்தோஷமாக இருக்க போகிறாருன்னு நினைக்கும் போது நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக அவரை வழி அனுப்பி வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இப்பொழுது ஆசிரியர் பால்ராஜ் ஐயா அவர்களை சந்திக்கிறோம். இன்னைக்கு ஓய்வு பெறக்கூடிய ஆசிரியரை பற்றிய சிறப்புகளை பற்றி மிக அழகாக எடுத்து சொல்ல நம்ம மத்தியில் வந்திருக்கார். வாங்க காணலாம்.
வணக்கங்க. என்னோட நேம் வந்து பால்ராஜ். நான் வந்து இந்த பள்ளியில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேங்க. சார் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்தே தெரியுங்க எங்களுக்கு. மேக்ஸ் சார் சார் வந்து எப்போவுமே அவர்கிட்ட இருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது என்னென்னு கேட்டிங்கன்னா ஹார்ட் ஒர்க் தாங்க சார். ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறது எப்போவுமே அவர் ப்ரேயரில் இருந்தாலும் சரி, எப்பவுமே சரி, ஸ்டூடெண்ட்ஸ் அவர் இன்ஃபார்ம் பண்ணுறது என்னென்னா ஹார்ட் ஒர்க்கு அப்படிங்கிற வார்த்தையை அடிக்கடி யூஸ் பண்ணுவார். அப்புறம் வந்து பஞ்சுவாலிட்டி இதெல்லாமே அவர்கிட்ட நல்லா இருக்குங்க சார். அவர்கிட்ட பழகின விதத்தில் மாணவர்களுடைய நலனில் ரொம்ப அக்கறையுள்ள ஆசிரியருங்க. எல்லாத்தையுமே பாஸ் பண்ண வைக்கணும், எல்லாத்தையுமே வந்து நல்ல மார்க் வாங்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தோடு இருப்பாருங்க. அவர் வந்து பழகிறதுக்கு ரொம்ப எளிமையானவருங்க. எல்லாத்தோடய ஈஸியாக பழகுவாருங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து எங்கள் மிஸ்ஸஸோட கொலிக்கு அவர், அவங்க மேக்ஸு, எங்கள் மிஸ்ஸஸும் மேக்ஸு. அதனால் அவங்க வந்து வேல்யூஷனுக்கு வருவார். அவங்க சொல்லுவாங்க, சார் வந்து ரொம்ப ஜெனினாக நல்லா இருப்பாருங்க, சப்ஜெக்டில் ரொம்ப டேலண்டாக இருப்பாருங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. நாங்கள் வந்து பதினஞ்சுலேருந்து பழகிட்டு வந்துட்டுருக்குறோம். நல்ல விதத்தில் வந்து அவரோட இது வரைக்கும் எந்த ஒரு மனஸ்தாபமும் கிடையாது. அவர் வந்து எங்களோட பழகுனது அன்பாக பழகுவாருங்க, ஈஸியாக பழகுவார், ஜாலியாகவும் இருப்பார். பார்த்தா எல்லோரும் நிறைய பேர் சொல்லுவாங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாரோ அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் பழகி பார்த்தா ரொம்ப ஈஸி ஜாலியாக பழகுவாருங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஆசிரியர், மாணவர்களுடைய நலன் அக்கறை இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர், நல்ல பண்பானவர். இந்த வாய்ப்பை வந்து எனக்கு கொடுத்த இந்த வதனம் தொலைக்காட்சிக்கு என்னுடைய நன்றியை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வதனம் நேயர்களுக்கு இனிய வணக்கம். என் பெயர் ஜி செந்தில்நாதன். அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உயிரியல் ஆசிரியராக பணிபுரிகிறேன். இன்று நடைபெறக்கூடிய பிரிவு உபச்சார விழா எங்கள் பள்ளியின் மனித மாமேதை அப்படின்னு கூட சொல்லலாம், கணித மேதை P.R. சண்முகசுந்தரம் ஐயா அவர்களினுடைய பிரிவு உபச்சார விழா நடைபெறுகின்றது. செல்லம் அளிக்கக்கூடிய பிஆர்எஸ்ஆரை நான் சொல்லுவதென்றால், நாம் எல்லாமே மேக்ஸுக்கு கடினம் அப்படிம்போம். அவர்கிட்ட டீச் பண்ணும்போது மேக்ஸு எளிமையாக இருக்கும். நிறையா ஷார்ட்கட் மெத்தேடு பார்த்திங்கன்னா நிறையா சொல்லிக் கொடுப்பாரு. அது இல்லாமல் சார் வந்து காலேஜ் ப்ரொஃபஸராக, பேராசிரியராக இருந்து நமக்கு பள்ளிக்கு வந்திருக்கிறாரு. அவர் வந்து மேக்ஸுக்கு என்னென்ன ஷார்ட்கட், என்னென்ன ஜேஇக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறது உயர்கல்வியில் வழிகாட்டுவதற்கு அவரை விட்டால் சிறந்த ஆசிரியர் நமது பள்ளியில் யாருமே இல்லைன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு மிகச்சிறப்பான ஆசிரியர். மாணவர்களிடம் அழகாக, பணிவாக, அதாவது பொறுமையுடன் பழகக்கூடிய ஆசிரியர். எங்களிடம் இருந்து பணி நிறைவு செய்வது எங்களுக்கு எல்லாருமே வருத்தம் அளிக்கின்றது. இருந்தாலும் அவரது பணி மிகச்சிறப்பான பணி என கூறுகிறேன்.
வணக்கம். எனது பெயர் பொன்னுசாமி. நான் இந்த அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியிலே முதுகலை வேதியியல் ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன். இன்று நடக்கக்கூடிய பிரிவுசார் விழா எதற்கென்றால், எங்களுடன் பணியாற்றி ஓய்வு பெறக்கூடிய முதுகலை ஆசிரியர் திரு P.R. சண்முகசுந்தரம் அவருக்கு பிரிவு உபசார விழா நடைபெற இருக்கிறது. அவரை பற்றி சொல்வதென்றால் மிகச்சிறந்த ஒரு ஆசிரியர். மாணவர்களிடத்திலே கண்டிப்பாகவும் இருப்பார். அதே சமயத்திலே அவர்களுக்கு உற்ற தோழனாகவும் இருந்து உயர்கல்விகளுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக ஒரு செயல்படக்கூடிய ஒரு நல்ல மனிதர். பழகிவிட்டால் அனைவருக்குமே ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் என என கூறலாம். எங்களுடன் குறுகிய காலம்தான் பணியாற்றினார். ஆறு ஆண்டுகள் இருக்கும். அதற்கு முன்னாடி வேறு வேறு பள்ளிகளிலிருந்து இங்கே வந்து மாறுதல் பெற்று இங்கே வந்து எங்களுடன் பணியாற்றி இன்று ஓய்வு பெறக்கூடிய நிகழ்வானது நடைபெற இருக்கிறது. இந்த ஓய்வு காலம் அவருக்கு நல்ல முறையாக இருந்து அனைத்து செல்வங்களையும் பெற்று நீண்ட ஆயுளையும் பெற்று நல்வாழ் வாழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி. இப்படி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய வதனம் தொலைக்காட்சி அன்பர்களுக்கும் எங்கள் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வதனம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் பாலசுப்ரமணியன். சத்தியமங்கலம் அரசாண்கள் மேல்நிலைப்பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றி வர்ற வருகிறேன். நான் இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் டுவெல்த்து முடித்தேன். முடித்து ஒரு தொண்ணூற்றி அஞ்சுலேயே இதே பள்ளிக்கு ஆசிரியராக வரக்கூடிய வரம் எனக்கு கிடச்சிது. அது ஒரு பெரிய பேர். அந்த தொண்ணூத்தஞ்சிலிருந்து தொண்ணூத்தொம்பது வரைக்கும் இந்த பள்ளியில் பணியாற்றினேன். அதன் பிறகு குடும்ப சூழல் காரணமாக வேறு பள்ளிகளுக்கெல்லாம் சென்று பின்னாடி திரும்பவும் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இதே பள்ளிக்கு பட்டதாரி ஆசிரியராக வந்தேன். நான் வந்த சமயம் இதே பள்ளியினுடைய வளாகத்துக்குள்ளேயே அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி அப்படிங்கிறதும் இதே வளாகத்துக்குள்ளே இயங்கிட்டு இருந்தது. அந்த பள்ளிக்கு இப்போது பணி ஓய்வு பெற்று செல்லக்கூடிய முதுகலை பட்டதாரி ஆசிரியர் திரு P.R. சண்முகசுந்தரம் அவர் வந்து மேத்ஸ் பிஜியாக அந்த மாடல் ஸ்கூலில் ஒர்க் பண்ணார். ஒரே கேம்பஸ் ஸ்கூல் இருந்ததுனால பாய்ஸ் ஸ்கூல் தனியாகவோ மாடல் ஸ்கூல் தனியாகவோ கிடையாது. ஹெட்மாஸ்டர் தனி, டீச்சர்ஸ் தனி. இருந்தாலும் நாங்கள் எல்லாருமே ஒன்றிணைந்து வகுப்புகளுக்கு செல்கிறதும் சரி, மாணவர்களை டிசிப்ளின் வைஸாகவும் சரி, கிளாஸ் எடுக்கிறதும் சரி, எல்லாமே எக்ஸாம் நடத்துறதுலேருந்து ஒருங்கிணைஞ்சு தான் போயிட்டுருந்தோம். அதற்கு பின்னாடி அவருக்கு அரசாண்கள் மேல்நிலைப்பள்ளி சத்தியமங்கலத்துக்கே வாய்ப்பு கிடச்சி இந்த பள்ளிக்கு வந்தார். அவரை ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் மிஸ்டர் பர்ஃபெக்ட், பர்ஃபெக்டான ஆசிரியர். ஆசிரியர் மட்டும் இல்லை, மிக உயர்ந்த மனிதர். மனிதம் முக்கியம். இப்போ அப்படிப்பட்ட சிறப்பானவர். அவர் வந்து ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை கண்டிப்பாக சிறப்பு வகுப்பு வைக்கக்கூடியவர். மாணவர்களுடைய தேர்ச்சியிலையும் சரி, மாணவர்களுடைய எதிர்கால நலன்லையும் சரி மிகுந்த அக்கறை கொண்டவர். தேவையில்லாமல் பேச மாட்டார், தேவையானதை பேசுவார்.
எல்லாத்துக்கூடையும் பழகுவார். அதே சமயத்தில் தேவையில்லாத விஷயங்களில் தலையிட மாட்டார். மிகச்சிறந்த பெர்ஃபெக்ட், அதான் சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் மிஸ்டர் பெர்ஃபெக்ட் அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறந்த உதாரணம். அவர் இந்த பள்ளிக்காகவும் சரி, இந்த பள்ளியில் பயின்ற மாணவர்களுக்காகவும் சரி செய்த பணிகள் அளப்பரியது. இந்த பள்ளிக்கு பேரிழப்பு தான் அவருடைய பணி ஓய்வு காலம் என்பது. இருந்தாலும் வயது மூப்பு காரணமாக பணி ஓய்வு பெற்று செல்கிறார். அந்த இழப்பை ஈடு செய்வதற்கு இன்னொரு ஆசிரியர் எப்போ வருவார் அப்படின்றது தெரியல. இருந்தாலும் அது காலத்தின் கட்டாயம். அவருடைய பணி ஓய்வு காலமானது மிகச் சிறப்பாக அமையவும், அவருடைய குடும்பத்தார் அனைவரும் அவரும் நீண்ட நெடுங்காலம் பரிபூர்ண ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுளோட பல்லாண்டு காலம் வாழ இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.
வதனம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் சத்தியமங்கலம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆங்கில ஆசிரியராக பணியாற்றி வருகிறேன். இன்றைய நாள் வந்து எங்களுடைய முதுகலை ஆசிரியர் கணித ஆசிரியரின் ஓய்வு பெறும் நாள் இன்று நாங்கள் உபசரிப்பு விழாவாக கொண்டாடி வருகிறோம். நான் இந்த பள்ளிக்கு பள்ளியில் வந்து பணியேற்று தற்போது ஒரு ஆண்டுகள் மட்டும் முடிவடைவதால் எங்களுடைய ஆசிரியர் பற்றி அவ்வளவாக எனக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. இருந்தாலும் இந்த இந்த ஒரு வருடம் முழுவதும் இப்போ கணித பாடம் என்பது ஒரு மிக கடினமான பாடம் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. இந்த பாடத்தை சிறப்பாக கையாளக்கூடிய ஆசிரியர்களில் என்னுடைய பத்து வருட ஆசிரியர் பணியில் சிறப்பான ஒரு ஆசிரியர் எங்கள் இப்பொழுது பணியாற்றும் முதுகலை ஆசிரியர் என்பது என்று நினைக்கிறேன். ஏனென்றால் இப்போ பதினொன்றாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களை கையாளுவது என்பது மிக கடினமான ஒரு விஷயம். அதுவும் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி இவ்வாறு ஒரு சிறந்த தேர்ச்சி வீதம் கடந்த பல ஆண்டுகளாக எங்களுடைய ஆசிரியர் வழங்கி வருகிறார். அதே போல் அவருடைய இன்று ஓய்வு பெறும் நாள் என்பது இந்த பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் இப்பொழுது பயின்று கொண்டிருக்கும் மாணவர்களுக்கும் ஒரு கடினமான மனநிலையை ஏற்படுத்தும். ஏனென்றால் ஒரு சிறப்பான ஆசிரியர் நம்மை விட்டு பணியோய்வு வருகிறார் என்பது ஒரு ஜீரணிக்க முடியாத ஒன்று. இருந்தாலும் அவருடைய பணி ஓய்வு காலம் அவருடைய குடும்பத்துடன் சிறப்பாக பின்வரும் நாட்கள் அமையுமென இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இவர் போல இன்னொரு புதிய ஆசிரியர் எங்களுக்கு கிடைப்பார் என்பது ஒரு சந்தேகத்திற்கிடமான கேள்வி. இருந்தாலும் அதே இவருடைய பணியை போன்று சிறப்பான ஒரு பணியை அவர் இனி வரும் புதிய ஆசிரியரும் நன்றாக மேற்கொண்டு எங்கள் பள்ளிக்கு ஒரு நல்ல தேர்ச்சி வீதத்தையும் பள்ளிக்கு ஒரு சிறப்பான பெயரையும் பெற்றுத்தருவார் என நாங்கள் நம்புகிறோம். நன்றி.
வதனம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். எனது பெயர் சுப்பிரமணியன். அரசாண்கள் மேல்நிலைப்பள்ளி சத்தியமங்கலத்தினுடைய இடைநிலை உதவி தலைமை ஆசிரியராக நான் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். எனது பள்ளியில் பணியாற்றக்கூடிய திரு பிஆர்எஸ் என்று அன்போடு அழைக்கக்கூடிய பிஆர் சண்முகசுந்தரம் சார், அவர் வந்து மேல்நிலை கணித ஆசிரியர்.
அவர் இன்று ஓய்வு பெறுகிறார். இந்த மாதத்தில் அவர் ஓய்வு பெறுகிறார். அவருக்கான அந்த பாராட்டு விழா இப்போது நடைபெற இருக்கிறது. அவர் ஒரு மிகச்சிறந்த ஆசிரியர். ஏன்னா நான் அவருக்கு அருகிலேயே வந்து அவருடைய ஓய்வு நேரத்தில் அமரக்கூடிய அருகிலேயே நான் அமர்ந்து கொண்டிருப்போம். வகுப்பறை ஒரு பிரிவாலை முடிந்தவுடன் வந்து பாடப்பிரிவாலை தொடங்குது என்று தெரிஞ்ச உடனே உடனே கிளம்பி வந்து வகுப்பறைக்கு போயிடுவார். ஸோ அந்தளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பணியாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஆசிரியர். அதே மாதிரி மாணவர்கள் மீது மிகுந்த அக்கறை கொண்டவராக அவர் இருந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் வந்து பாடம் பாடம் சொல்லிக் கொடுக்கறது மட்டும் இல்லை, அந்த மாணவர்களை வந்து கண்காணிச்சுட்டே இருப்பார். காலங்காலமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க அடுத்த ஸ்டெப்பு அடுத்த ஸ்டெப்பு காலேஜ் அவங்க அடுத்தடுத்த நிலைக்கு வந்து எப்படி போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறத அவர் கண்காணிச்சுட்டே இருப்பார். இதை நான் அருகில் அமர்ந்து கொண்டு கண்காணித்தவன் என்ற அடிப்படையில் அதை அவர் அவன் காலேஜுக்கு போய் ஒரு நல்ல லைஃப்பில் செட்டில் ஆகிற வரைக்கும் அவர் வந்து கண்காணிச்சுட்டே இருப்பார். நான் அதை நான் ப பலமுறை நான் பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லை, அவர் ஒரு நல்ல ஒரு செட்டில் பிளேயர். அவரோடு நான் வந்து விளையாடி இருப்பேன். மாலை நேரத்தில் ஒரு அரை மணி நேரம் நான் அவரோட வந்து செட்டில் விளையாடுவேன். அவர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவரை வந்து ஆசுவாசப்படுத்திக்குவார். ரொம்ப அருமையான ஆசிரியர். அவர் வந்து ஓய்வு பெறுவது எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலும் அவர் வந்து மிகுந்த ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு குடும்பத்தோடு மிகச்சிறப்பாக வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.